இது பண்ணுறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இது போல் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஒரு மிக்சிங் பவுலில் இது போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு. நார்மலாக கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹோம்மேட் ரைஸ் ஃப்ளார் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வறுத்த அரிசி மாவு யூஸ் பண்ண வேண்டாம், வறுக்காத அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்ட அளவு தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். மொத்தமாக நான் இதில் மூணு கப் கிட்ட தண்ணி சேர்த்துருப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும். இந்த தோசை மாவு வந்து நம்ம நார்மலாக தோசை சுடுவோம்ல, அந்த மாவு மாதிரி கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இருக்கணும். எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கோ அந்தளவு தோசை வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போதைக்கு நான் மொத்தமாக ரெண்டு கப் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு இதை அப்படியே ஊற விடுங்க. ரவை வந்து நல்லா ஊறி தண்ணியெலாம் உறிஞ்சிட்டு நல்லா உப்பி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. ரவை எந்த அளவுக்கு ஊறிட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்துடலாம். இப்போ பாருங்கள், தோசை மாவு எந்த அளவு தண்ணியாக இருக்குன்னு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது தோசை டவா சூடுபடுத்திட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசை டவா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை இது போல் ஊற்றிக்கோங்க. நார்மலாக நம்ம தோசை வார்ப்போம்ல, அந்த மாதிரி ஊற்றக்கூடாது, இது போல் தான் ஊற்றணும். இடையிடையில ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இடையிடையில லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடியில் ரொம்ப டார்க் ஆயிரும், மேலே மட்டும் வந்து தோசை வேகாமல் இருக்கும். ஏன்னா இதை நம்ம நார்மல் தோசை போல் திருப்பி போட்டு வேக வைக்க மாட்டோம், அப்படியே வெளியில் எடுத்துருவோம். அதனால் மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க.
நீங்களே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை சாஃப்டான தோசை தான் பிடிக்கும்னா இதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடியே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப மொறுமொறுப்பான தோசை ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் நல்லா மொறுமொறுப்பாகிறதுக்கப்புறம் வெளியில் எடுக்கிறேன். அவ்வளோதான், டேஸ்டியான ரவை தோசை சூப்பராக தயாராகிருச்சு. இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம தோசை செஞ்சு எடுத்துடலாம். உங்களுக்கு தோசை கொஞ்சம் மிருதுவாக இருந்தால் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். அப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பொதுவாக ரவை தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கார சட்னி, அதுக்கப்புறமா தேங்காய் சட்னிலாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இதை நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு நல்லா உடைச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக உடைச்சி சேர்த்துக்கோங்க, முழுசாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துருங்க. நீங்கள் இந்த டைமில் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். அடுத்து இதில் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இதில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வறுத்துருங்க. ரவையோட வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். நீங்கள் வறுத்த ரவை வாங்கியிருந்தா கூட இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணுங்க. அப்போ தான் idli நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ரவையோட கலர் சேஞ்ச் ஆயிராமல் பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணியும் அளந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்த்தா போதும். தயிர் வந்து கொஞ்சம் கூட புளிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இந்த ரவை வந்து நம்ம சேர்த்துருக்க தண்ணி தயிரெல்லாம் நல்லா இழுத்துட்டு ஊறி வரும். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ரவை ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி, அதை வந்து ஒரு நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவுன idli பிளேட்டில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுங்க. இது எதுக்காகனா idli நம்ம ஊற்றும் போது மேலே வந்து ஒரு முந்திரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ரவையும் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. நம்ம சேர்த்துருந்த தயிர் தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு ஒரு கெட்டியான மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து idli மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நல்லா இது போல் கலந்துருங்க. கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து எடுத்ததுமே அதிகம் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நார்மலாக idli ஊற்றுவோம்ல, அந்த மாவு பக்குவம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், idli மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேக்கிங் சோடாக்கு பதிலாக ஈனோ கூட சேர்க்கலாம். ஈனோ சேர்க்குறதா இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது தான் நம்ம சேர்க்குற ஈனோ இல்லைனா பேக்கிங் சோடா நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை பொடியாக அரிஞ்சு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், rava idli மாவு தயாராகிருச்சு. இப்போ நம்ம இதில் idli பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி முந்திரி போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் இந்த மாதிரி idli மாவு சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி idli செய்வோமோ அதே மெத்தடு தான். idli பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த idli பிளேட்டில் உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. idli நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக idli சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி டிமோல்ட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப ஆற வச்சிட வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் ஆற வச்சுட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், பஞ்சு போல் rava idli சூப்பராக தயாராகிருச்சு. இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம இன்றைக்கி டேஸ்டியான பொட்டுக்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு சில் மட்டும் தேங்காய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். நாலஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க.
அரைச்ச சட்னியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் தாளிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. தாளிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான idli கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சட்னி எல்லாமே சூப்பராக தயாராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த rava idli உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.